ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nursery யில் கன்று வாங்குறதுக்காக nursery போயிருந்தோம். nursery க்கு போனப்போ ஒரு 2-3 செடியை பார்த்து வாங்கிட்டு வரலான்னு தான் போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் இதை எடுக்கலாம் அதை எடுக்கலான்ட்டு ஒரு பெரிய கலெக்ஷனே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு அதை கொண்டு வந்து நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நாள் அதை வந்து அப்படியே வச்சுட்டோம். நிறைய இன்டோரும் இருந்துச்சு, cactus இருந்துச்சு, அப்புறம் கொஞ்சம் ஆர்னமெண்ட் plants இருந்துச்சு. இந்த கேக்டஸ்லாம் தான் ரொம்ப காஸ்ட்லி தான், ஆனாலும் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு வாங்கினாரு. அவங்க நிறைய வந்து cactus கலெக்ஷன் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அடினியமில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆனாலும் இப்போது nursery போனப்போ சில கலர்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு 3 வெரைட்டி வந்து nursery யில் அடினியம் வாங்கினோம். அதில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரெட் கலர் வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. அதே மாதிரி வந்து அடுத்தது ரோஸ் கலர்லேயும் இருந்துச்சு. பிங்க்கும் ரோஸும் ரொம்ப அதுவும் அழகாக இருந்துச்சு. இன்னொரு கலர், இந்த கலர் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலர் நான் பார்த்ததே இல்லை. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவும் ஹைபிஸ்கஸும் வாங்கினோம். இதுவும் நம்ம பூ பூத்துருக்கதை பார்த்துட்டு இந்த கலர் வேணும்ன்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஹைபிஸ்கஸில் ஒரு 4 பிளான்ட் வந்து வாங்கினோம். எல்லாத்தையும் வாங்கினதுக்கப்புறம் தொட்டி வேணும் இல்லையா, அதனால் தொட்டிக்கு வந்து ஆர்டர் போட்டோம். ஸோ அது இப்போ தான் எல்லா தொட்டிகளும் வந்திருக்குது. அதில் எனக்கு வந்து செராமிக்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் இன்டோர் plants எல்லாம் ceramic பாட்டில் வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அதனால் ceramic பாட்டு கொஞ்சம் ஆர்டர் பண்ணோம்.
இது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணது. இந்த ceramic பாட் வந்து 685 இதோட rate வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ரொம்ப நாளாக இதை நான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ceramic பாட் எல்லாமே வந்து கீழே வந்து பிளேட் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வீட்டுக்குள்ளே வைக்கிறப்ப அதுக்கு தனியாக பிளேட் வாங்கணும். இனிமேல் தான் அதை பற்றி பிளான் பண்ணணும். அடுத்து மாஸ்டிக் வந்து அதே மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து மீஷோவில் பண்ணியிருந்தோம். 149. இது 3 வந்து மாஸ்டிக் இருந்துச்சு. கிளைம்பர் பிளான்ட்டுக்கு ஏரியல் ரூட்டுக்காக இதை வந்து மணி பிளான்ட் மாதிரி மான்ஸ்ட்ரா மாதிரி பிளான்ட்டுக்கு இதை வைக்கலாம். அடுத்தது அமேசானில் இந்த பாட் வந்து ceramic பாட் வந்து 699க்கு வாங்கினது. இது வந்து பார்ட் ஆஃப் 2 அப்படின்ட்டு 2 இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கலர். ஆனால் ஒன்றில் வந்து சின்னதாக வந்து ஒரு டேமேஜ் இருந்துச்சு. பட் நான் வாங்கி நாளானதுனால அதை ரிட்டர்ன் பண்ண முடியல. பட் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இதுவும். ஆனால் சின்ன பாட்டாக தான் இருந்துச்சு. அடுத்தது செராமிக்கில் பார்த்தீங்கன்னா அமேசானில் ஒரே மாதிரி டிசைனில் வந்து 2 வாங்கியிருக்கோம். அது வந்து 20 சென்டிமீட்டர் ஒன்று, 15 சென்டிமீட்டர். அது வந்து 899 அப்படிங்கிற ரேட்டில். இது மீஷோவில் தான் வாங்கினது. இது வந்து 2 இருக்குது, 355ங்கிற ரேட்டில் இருக்குது. இது டேபிளில் வந்து பிளான்ட் வச்சு வச்சா க்யூட்டாக இருக்கும். இது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து செட் ஆஃப் 12 அப்படின்னு சொல்லிட்டு 12 இருந்துச்சு. இது வந்து 1295. இது 12 இன்ச்சு சைஸில் இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இந்த பிளாக் கலர் வந்து 6 பீஸ் வந்து 630. இது வந்து 10 இன்ச் சைஸில் இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த பேக் வந்து அமேசானில் வாங்கின மல்டி கலர் வந்து பிளாஸ்டிக் பாட்டு. இதுக்கு தட்டு வந்து கூட கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கலர் கலராக இருக்குது. இதில் வந்து சில கலர்ஸ் நம்ம எந்த கலர் வேணுமோ அதையும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட rate வந்து 749. முக்கியமாக இன்டோருக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து பாட்டை வந்து சூஸ் பண்ணோம். ஹோல்ஸும் இதிலேயே கொடுத்துருக்குது. அடுத்தது இதுக்கெல்லாம் மண் கலவை தயார் பண்ணணும். அதுதான் இருக்கிறதுலே முக்கியமானது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த செடிகளை காப்பாற்றணுன்னா அந்த மண் கலவை வந்து சரியாக இருக்கணும். செடிகள்லாம் தூக்கி நாங்கள் வாங்கிட்டு வந்த தொட்டிகளில் வச்சு பார்த்தோம். எப்படி இருக்குது, சூட் ஆகுதாங்கிறதுக்காக வச்சு பார்த்தோம். இன்னும் வந்து ரீபாட் பண்ணலை. பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.